இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக, இதை ஆன்மீக தகவல்னு சொல்றதை விட ஜோதிட தகவல் அப்படின்னு தான் சொல்லணும். ஒவ்வொரு சனிக்கிழமையினாலுமே நம்ம அறிவியல் ஜோதிடம், சயின்டிபிக்கல் அஸ்ட்ராலஜி அப்படிங்கிற தலைப்புல பார்த்துட்டு வரோம் இல்லையா? இது ஆரம்பிக்கும் பொழுதே நம்ம சொன்னோம், அறிவியலாளர்களுக்கும் நமக்கும், அதாவது ஜோதிடத்தை நம்புபவர்களுக்கும் என்ன அங்க ஒரு கான்ட்ரவர்சி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எங்கோ தொலை தூரத்தில் இருக்கக்கூடிய அந்த கிரகங்கள் இந்த பூமியின் மீது தன்னுடைய தாக்கத்தை எப்படி உண்டாக்கும் என்பதுதான். இந்த பூமியிலே வாழக்கூடிய மனிதர்களின் மீது கிரகங்கள் தங்களுடைய அந்த கதிர்வீச்சின் மூலமாக மனிதர்களை கட்டுப்படுத்துகின்றன அப்படின்னு சொல்றத எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதுதான் அறிவியலாளர்களுடைய கேள்வியாக இருக்கிறது. அதற்கு தான் நம்ம ஒண்ணு ஒன்னா பார்த்துட்டே வரோம். அதாவது பௌர்ணமி நாள்ல பார்த்தா கூட இந்த மனநிலை சரியில்லாதவர்களுடைய நடவடிக்கை சற்று வித்தியாசமாக இருக்கிறது. டிரான்சில்வேனியா எஃபெக்ட் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். அதே மாதிரி கடந்த வாரத்திலே பார்க்கும் பொழுது அந்த சூரியனினுடைய சஞ்சார நிலைக்கும் இந்த மழையினுடைய அளவிற்கும், மழை பொழிகின்ற அளவிற்கும் சம்பந்தம் இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு வரோம் இல்லையா? இப்ப கூட பார்த்தோம்னா நமக்கு இந்த புது வருடம்ங்கிறது பிறக்க போறது. நாளை பார்த்தோம்னா இந்த பஞ்சாங்க பட்டணம் அப்படிங்கிறதெல்லாம் நடக்கும். இந்த பஞ்சாங்க பட்டணத்திலே பார்த்தால் இந்த வருடம் இந்த அளவிற்கு மழை பொழியும், அதிலே 4லே 3 பாகம் கடலிலே பொழியும், ஒரு பாகம் நிலத்திலே பொழியும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பா. இது போக இந்த இந்த மாநிலங்களிலே இப்படியெல்லாம் மழை பொழியும், இந்த மாநிலங்களிலே இதற்கான பாதிப்பு என்பதெல்லாம் இருக்குங்கிறதெல்லாம் சொல்லியிருப்பா. ஏன் இதற்கு எக்ஸாம்பிளா நம்ம கடந்த இந்த குரோதி வருடத்திலே கூட பார்த்தோம்னா இந்த கேரளாவிலே இந்த தென்மேற்கு பருவமழையின் காரணமாக ரொம்ப மோசமான விளைவுகள் இருக்கும்னு சொல்லி பஞ்சாங்கத்திலேயே போட்டிருப்பா. அதை நம்ம பார்த்தோம் இல்லையா? வயநாட்டிலே மிகப்பெரிய நிலச்சரிவு அப்படிங்கிறது அந்த கேரள மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு அப்படிங்கிறது கூட உண்டாச்சு இல்லையா? இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பஞ்சாங்கத்திலே குறிப்பிடுகிறார்கள் அல்லவா? ஆக அந்த அறிவியலுக்கும் அந்த ஜோதிடத்திற்கும் தொடர்பு இருக்கிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் தானே. ஆக இவர்கள் எல்லோருமே பஞ்சாங்கத்தை நம்புகிறோம்னு சொல்றார். ஆனால் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிற பலன்களைத்தான் நாங்கள் நம்பவில்லை என்று சொல்லும் பொழுது இது ரொம்ப அக்யூரேட்டா இந்த ஒரு பர்டிகுலர் டவுன்ல தான் இவ்வளவு பாதிப்புங்கிறத சொல்ல முடியல நம்மளால. ஏன் அது உண்மைதான். ஏன்னு சொன்னோம்னா இது பற்றி ஆராய்ச்சிகள் நிறைய மேற்கொள்ளப்பட வேண்டும். நம்ம கிட்ட இருக்கிற கணக்கை வச்சுண்டு நம்ம என்ன பண்றோம், சரி இந்த கிரகமானது இந்த இடத்துல இப்படி டிராவல் பண்ணும் பொழுது அந்த கிரகத்தினுடைய தாக்கமானது இப்படி ஏற்படும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கு. இப்போ உதாரணத்திற்கு இந்த சனி பெயர்ச்சி, இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக நிறைய விஷயங்களை நம்ம பார்க்கிறோம் இல்லையா? சனி பெயர்ச்சியை வர்றதுக்கு ஒரு 6 மாசம் முன்னாடியே அதனுடைய எஃபெக்ட்லாம், ஷேடோ எஃபெக்ட்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிரும்னு பார்த்தோம். அதே மாதிரி பார்த்தோம்னா அமெரிக்கால காட்டுத்தீ, அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனைகள், ஏன் இப்போ சமீபத்துல நடந்த அந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அந்த சனி பெயர்ச்சியை கொண்டு கூட நம்ம வந்து அந்த சனி பெயர்ச்சிக்கு முன்னதாகவே 6 மாசம் முன்னதாகவே அந்த ஷேடோ எஃபெக்ட்ஸ் எல்லாம் வந்துடும் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி நிறைய பலன்களை சொல்லி இருப்பார்கள். அதுல வந்து அந்த அமெரிக்காவில் நடந்த காட்டுத்தீ ஆகட்டும், இப்பொழுது நடந்த அந்த நிலநடுக்கம் சமீபத்திலே நடந்தது இல்லையா, இந்த நிலநடுக்கம் அதாவது அந்த மியான்மர்லயும் அந்த தாய்லாந்துலயும் எவ்வளவு பாதிப்புகளை உண்டாக்கி இருக்கிறது அப்படிங்கிறதை நம்ம பார்த்திருப்போம். இது அத்தனைக்குமே இந்த கிரகங்களினுடைய அந்த டிரான்சிட் மட்டும் இல்ல, அதனுடைய சஞ்சார நிலை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுதானே காரணமாக அமைந்திருக்கிறது. இதைத்தான் கணக்கிட்டு நம்முடைய பஞ்சாங்கத்திலே குறிப்பிட்டிருக்கிறார்கள். இப்ப இந்த ஏப்ரல் 14th கூட பார்த்தோம்னா அடுத்த ஒரு வாரத்திற்கு மழை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கூட பஞ்சாங்கத்துல கொடுத்திருக்கா. இல்லையே சார், இது வந்து கடுமையான சம்மர் ஆச்சே, இவ்வளவு வெயில் அடிக்குமே அப்படின்னு சொன்னா கூட அந்த வெயிலிலும் ஒரு சில பகுதிகளிலே மழை பொழியும் அப்படிங்கிறதையும் நம்முடைய பஞ்சாங்கத்துல கொடுத்திருக்கா அப்படின்னு சொன்னா இதை கணக்கிட்டுத்தானே கொடுத்திருக்கிறார்கள். ஆக இது குறித்த ஆராய்ச்சிகள் மேம்படுத்தப்பட வேண்டும். அதாவது இது நான் ஏன் வலியுறுத்தி சொல்லிட்டு இருக்கேன்னு சொன்னா, அடுத்த தலைமுறையை சேர்ந்த குழந்தைகள் எல்லோருமே இந்த அஸ்ட்ரானமியையும் படிக்க வேண்டும், அஸ்ட்ராலஜியையும் படிக்க வேண்டும். இதை வந்து பள்ளிகளிலே கூட ஒரு வகுப்பா கூட எடுக்கலாம். நிறைய வந்து ப்ரொஃபஷனல், அதாவது இந்த கோர்சஸ்லாம் வச்சிருப்பா தெரியுமா, +2ன்னு வரும் பொழுது நிறைய அந்த டி குரூப் அப்படிங்கிற மாதிரி ஒரு குரூப்பை சொல்லியிருப்பா, காமர்ஸ் குரூப்புக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா வொகேஷனல் குரூப் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பா. அதுல கூட இந்த அஸ்ட்ரானமி அஸ்ட்ராலஜி எல்லாம் கொண்டு வரலாமே. இது குறித்த ஆராய்ச்சிகளை இந்த இக்கால இளைஞர்கள், அதுக்கும் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த நவீன கருவிகளை கொண்டு இவர்கள் ஆராய்ச்சி செய்யும் பொழுது சரியாக இந்த நாளிலே இந்த இடத்திலே இது போன்ற இயற்கை சீற்றம் வரும் அப்படிங்கிறதெல்லாம் அவர்களால தீர்மானிக்க முடியும் தானே. அதனால்தான் இதை வலியுறுத்தி சொல்லிட்டு இருக்கோம். ஆக சர்வ நிச்சயமாக, அதாவது வானத்திலே இருக்கக்கூடிய அந்த கிரகங்கள்னு சொன்னா இந்த கேலக்சி அப்படிங்கிறது ரொம்ப பெருசு. இதுலயே 14 சூரிய மண்டலம்லாம் இருக்குன்னு சொல்றா, இன்னும் நிறைய சூரிய மண்டலங்கள்லாம் இருக்குன்னு சொல்றா. நம்முடைய சூரிய மண்டலம் குறித்த ஆராய்ச்சியே இன்னும் முடிவாகவில்லையே. இந்த இருக்கக்கூடிய இப்ப இருக்கக்கூடிய இந்த சோலார் சிஸ்டம்ங்கிறது இருக்கு இல்லையா, இது குறித்த ஆராய்ச்சிகளே நமக்கு போதுமானது. நம்முடைய பூமி இருக்கக்கூடிய இந்த சோலார் சிஸ்டம், இந்த கிரகங்களினுடைய தாக்கமானது இங்க எப்படி மனிதனின் மீது இத்தனை விளைவுகளையும் உண்டாக்குகிறது அப்படிங்கிறதையும் பார்க்கணும். இப்ப இந்த விஸ்வாவசு வருஷம் அப்படின்னு எடுத்துட்டாலே அதிலே இருக்கக்கூடிய மழை அளவு, அதிலே இருக்கக்கூடிய நிலநடுக்கம், இந்தோனேஷியால இப்படி நிலநடுக்கம் இருக்கும், ஜப்பான்ல இப்படி எரிமலை வெடிக்கும் அப்படின்லாம் சொல்றான்னா இதெல்லாம் வருஷா வருஷம் நடக்கக்கூடிய விஷயம் தானே சார், இதை போய் புதுசா சொல்லுவாங்களா அப்படின்னு சொன்னா அதுல இருக்கக்கூடிய கூடுதல் தகவல் என்ன தெரியுமா? இந்த வருடத்திலே நம்முடைய தமிழ்நாட்டிலே கூட பூகம்பத்தை உணர முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுத்திருக்கா. இதையும் நாம் எச்சரிக்கையாக எடுத்துக்கொள்ள வேண்டியது. அதாவது நான் வந்து தமிழ்நாட்டுல பூகம்பத்தினால பெரிய பாதிப்பு வரும்னு சொல்லல, ஆனால் அதனை உணர முடியும்னே சொல்லியிருக்கா. நம்முடைய முக்கியமான தமிழகத்தினுடைய அந்த விழுப்புரம், திருச்சி அந்த பெல்ட் எல்லாம் இருக்கு இல்லையா, மதுரை வரைக்குமே சொல்றா. இதை இந்த பகுதிக்குள்ளாக பூகம்பத்தை உணர முடியும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கா அப்படின்னு சொன்னா இதையும் நம்ம பிராக்டிக்கலா பார்க்கத்தானே போறோம். இது ஒரு பயமுறுத்தலுக்காக அல்ல, நாம் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டியதற்காக என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக அறிவியலுக்கும் ஜோதிடத்திற்கும் நெருங்கிய தொடர்பு என்பது உண்டு. தொடர்ந்து வாராவாரம் சனிக்கிழமை நாளிலே நாம் இது பற்றி விவாதிப்போம். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.